நீங்கள் விடுதலை புலிகளுக்கு எதிரானவர்.
அரசாங்கம் இன்று வரை விடுதலை புலிகளை பயங்கரவாதிகள் என்ற போர்வையில் தான் தடை செய்து வைத்திருக்கின்றது. எனவே அதனையும் நாங்கள் பார்க்க வேண்டும்.
முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் தாவூத் இப்ராஹிம் அவரோடு இணைந்து இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தை மீண்டும் ஆரம்பிக்க போகின்றார்கள். அதிலிருந்து கிடைக்கின்ற வருமானம் நிதியின் மூலமாக புலிகள் இயக்கத்தை மீண்டும் மீளுருவாக்கப் போகின்றார்கள் என்ற ஒரு செய்தி இப்போ பரவலாக சொல்லப்பட்டு வருது.
கருணா செய்கின்ற விடயத்தையும் விடுதலை புலிகள் என்று நீங்கள் சொல்ல முடியுமா? பிள்ளையான் செய்கின்ற விடயத்தை விடுதலை புலி என்று சொல்ல முடியுமா?
செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய ஒரு சர்ச்சையான விடயம் தனது. யாரும் தொடர்பு கொண்டார்களா? தகவல்களை வழங்கினார்களா?
என்னிடம் தகவல்கள் வந்து சேர்ந்திருக்கின்றது. என்னை பொறுத்தவரை
அதன் பின்னணியில் எதுவும் காரணங்கள் இருக்கின்றதா?
அதை சற்று குழப்பமாக இருக்கின்றது. ஏனென்றால் எவ்வளவு பெரிய பிரச்சனைக்குரியவர்கள் மஹிந்த ராஜபக்சக்களை கூட எதிர்த்து பேசுகின்றவர்கள் ஏன் இந்த விடயத்தில் இவ்வளவு மௌனமாக இருக்கின்றார்கள் என்பதற்காகத்தான் நான் இதனை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கின்றது.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 076 70 60 910.
lankasri நேர்களுக்கு வணக்கம். இன்றும் ஒரு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியூடாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். இன்று எங்களோடு எங்களுடைய கலையகத்தில் இணைந்திருக்கின்றார் மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் ராஜீவ். வணக்கம்.
வணக்கம் டில்ஷா.
நீண்ட நாட்களுக்கு பிறகு கலையகத்திலே சந்திக்கின்றோம். மகிழ்ச்சி. முதலில் பேச நிறைய இருக்கின்றது. நீண்ட நாட்களாக பின்னர் வந்திருக்கின்றீர்கள். ஆனால் நாங்கள் ஒரு குறுகிய நேரத்திலே மிக முக்கியமான விடயங்களை பேசிவிடலாம். நவம்பர் மாதம் 1ஆம் தேதி ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகின்றது. இந்த ஆர்கியாலஜி அட்வைசரி கமிட்டி, அதாவது தொல்பொருள் திணைக்களத்தின் நிபுணத்துவம் வாய்ந்த ஆலோசனை குழு, இதில் ஒரு 18-19 பேர் உள்ளடங்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழர்களும் சரி இஸ்லாமியர்களும் சரி இவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற யாருமே இந்த குழுவில் இணைக்கப்படவில்லை. இந்த விடயம் சற்று சமூக வலைதளங்களில் தமிழர்கள் இஸ்லாமியர்களால் பெரிதும் பேசப்படுகின்றது. பலராலும் விமர்சனத்துக்கு உள்ளான ஒரு விடயமாக இருக்கின்றது. இது கடந்த முறையும் இதே விமர்சனங்கள் இந்த அரசாங்கத்தின் மீது முன்வைக்கப்பட்டது. இம்முறையும் அந்த விமர்சனங்களை கடந்தும் கூட இந்த அரசாங்கம் ஏன் இந்த விடயத்தினை கவனத்தில் கொள்ளவில்லை, தமிழர்கள் இஸ்லாமியர்கள் ஏன் இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை என்ற விதத்திலான கேள்விகள் எழத் தொடங்கி இருக்கின்றது. நீங்களும் இது சம்பந்தமாக உங்களுடைய முகப்புத்தகத்திலே நிறைய பதிவுகளை பதிவிட்டிருந்தீர்கள். என்ன நிலை இது சம்பந்தமாக?
உங்களுக்கு தெரியும், இந்த காலத்துக்கு காலம் சிங்கள பௌத்த பேரினவாதம் என்கின்ற விடயம் தமிழ் மக்களினுடைய இருப்பை கேள்விக்குட்படுத்துவதாக சில வேலைகளை செய்யும். அதாவது தமிழ் மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த தங்களுடைய நிலங்களை ஏதோ ஒரு வழியில் ஒன்று சிங்களமயப்படுத்துதல் அல்லது அங்கு விகாரைகளை அமைத்தல், சிங்கள மக்களை கொண்டு வந்து குடியேற்றுதல், சட்டவிரோதமாக இடங்களை கைப்பற்றுதல், கல்லோயா திட்டங்கள் போன்ற திட்டங்களை உருவாக்கி அதனூடாக கைப்பற்றுதல், அனுராதபுரத்தில் இருந்து திருவண்ணாமலைக்கு கொண்டு வந்து மக்களை குடியேற்றுதல், சட்டவிரோத குடியேற்றங்களை படிப்படியாக உருவாக்குதல், இப்படி பல செயற்பாடுகளை செய்து கொண்டிருந்தது. அதன் இறுதி அங்கமாக தொல்பொருள் என்கின்ற பெயரிலே தொல்பொருள் ஆராய்ச்சிகளை செய்வதாக பண்டைக்கால பௌத்த எச்சங்கள், பௌத்த சின்னங்கள் அங்கு இருப்பதாக கூறி தமிழ் மக்களினுடைய பல பிரதேசங்களை, காணிகளை சுவீகரிப்பதற்காக இந்த தொல்பொருள் திணைக்களம் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது. முதன்மையாக இலங்கையிலே பௌத்தர்கள் மட்டுமே இல்லை, இங்கு பல்வேறு மதங்களை பின்பற்றுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். இன அடிப்படையில் பார்த்தால் சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள், மலையகத்தவர் என்று, மலையக தமிழர்கள் என்று இங்கு 4 தேசிய இனங்கள் இருக்கின்றது. எனவே இவர்களுக்கு ஒரு வரலாறு இருக்கின்றது. குறிப்பாக திருவண்ணாமலையில் புல்மோட்டையில் நான் சென்று பார்த்த பொழுது 1960-70 ஆண்டு காலத்தில் இருந்த ஒரு சிறிய கட்டடத்தை வைத்துக்கொண்டு அது தொல்பொருளுக்குள் வந்திருக்கிறது. எனவே வெறுமனே ஒரு 60-70 ஆண்டுக்கு முன்னர் இருந்ததை கூட தொல்பொருள் என்று நியாயப்படுத்துகின்ற அளவுக்கு இந்த தொல்பொருள் திணைக்களம் செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த தொல்பொருள் அடையாளங்களை வைத்துக்கொண்டு இடங்களை மிக மோசமாக கைப்பற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த தொல்பொருள் திணைக்களம் எப்படி புத்தசாசன அமைச்சுக்கு கீழ் இருக்கலாம் என்பதே ஒரு பெரும் கேள்வி இருக்கின்றது. அவர்கள் தங்களின் விருப்பத்திற்கிணங்க தனியாரிடமிருந்து பணங்களை பெற்று, தனியார் பணங்களை பெற்று செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தங்களுக்கு விருப்பம் போன்று நிலங்களை கைப்பற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு இடத்தை தங்களுக்கு விருப்பத்திற்கேற்றால் போல் அது பௌத்தத்திற்குரிய இடம் என, பௌத்த சிங்களத்திற்குரிய இடம் என நியாயப்படுத்துகின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் சில வேளைகளில் தமிழர்களும் பௌத்தத்தை பின்பற்றி இருக்கலாம். எனவே எந்த அடிப்படையில் இதை செய்கின்றார்கள் என்ற பல குற்றச்சாட்டுகள் இங்கு இருக்கின்றது. இதற்குள் முழுமையாக சிங்களவர்களை உள்ளடக்கியது மிக மோசமான ஒரு செயற்பாடு. கோடபாயவினுடைய ஆட்சி காலம் பெறும் பொழுது இப்படி ஒரு செயற்பாடு நடந்தது. அன்று எங்களால் இதனை எதிர்க்க முடியவில்லை, ஒரு இனவாத தோய்ந்த ஒரு இடமாக இருந்தது. ஆனால் இன்று மாற்றம், அனைவரும் ஒன்று என்று சொல்லிக்கொண்டு வருபவர்கள் கூட தொல்பொருள் என்கின்ற விடயம் வரும் பொழுது இப்படியான வேலைகளை செய்வது மீண்டும் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு பாரிய ஒரு பாதிப்பையும் அச்சுறுத்தலையும் ஏற்படுத்துகின்ற ஒரு செயலாக இருக்கின்றது. ஏற்கனவே தொல்பொருள் என்கின்ற பெயரிலே சட்டவிரோதமாக, சட்டத்துக்கு முரணாக கைப்பற்றப்பட்ட பல விவசாய நிலங்கள் இருக்கின்றது. அவற்றை மீள பெற்றுக்கொள்வதற்காக போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. குருந்தூர் மலையிலே தொல்பொருள் என்று கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு இடத்திற்கு மேல் புது கட்டுமானம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்காக போராடிய பலர் அச்சுறுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அங்கு கீழே விவசாயம் செய்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு நீதி வழங்க தயாராக இருந்த நீதிபதி அச்சுறுத்தப்பட்டு நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார். எனவே இந்த தொல்பொருள் திணைக்களம் வந்து ஒரு மோசமான இனவாதத்தை பரப்புகின்ற ஒரு இடமாக இருக்கின்றது, இருந்திருக்கின்றது, இனியும் இருக்க போகின்றது என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
ஆனால் ராஜீவ், இந்த இடத்திலே செம்மணி மனித புதைக்குழி இந்த அகழ்வு பணிகளை மேற்கொள்வர் தான் ராஜ் சோமதேவா. அந்த அகழ்வு பணிகளை மேற்கொள்பவர் தான் அவர். அவர் மூலமாகத்தான் இந்த பெயர்கள் பரிந்துரை செய்யப்பட்டதாக ஒரு செய்தி இருந்தது.
இது எப்படி என்றால், இப்பொழுது நாங்கள் சோமதேவ அவர்களை குற்றம் சாட்டுவதல்ல. தொல்பொருள் தொடர்பாக படித்தவர்கள், அது தொடர்பாக பாண்டித்தியம் பெற்றவர்கள் என்பது ஒரு புறம் இருக்க, இலங்கையிலே நிச்சயமாக இன சமத்துவம் இல்லாத ஒரு நிலை இருக்கின்றது. தொல்பொருள் திணைக்களத்தினுடைய வரலாறு மோசமாக இருக்கின்றது. இதற்கு முன்னர் அவர்கள் செய்த வேலைகள் மிகவும் பாதகமாக இருக்கின்றது. ஏன் நாங்கள் இந்த இன ரீதியான விடயங்களில் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் என்றால், தனியே சிங்களவர்களை கொண்ட இந்த தொல்பொருள் ஆராய்ச்சி குழு, நிபுணத்துவ குழு இதற்கு முன்னர் செய்த வேலைகள் மிகவும் மோசமானது. அதற்கான தீர்வு இன்னும் வழங்கப்படவில்லை. எங்களுக்கு இது யார் பரிந்துரை செய்தார் என்பதல்ல விடயம். இங்கு சரியான தமிழர்களுடைய பங்களிப்பும் வேண்டும். சரியான விடயங்களை அங்கு சொல்ல வேண்டும். உங்களுக்கு தெரியும், கன்னியா வெந்நீரூற்றிலே நாங்கள் ஒரு வரலாறு வைத்திருந்தோம். அந்த வரலாறுக்கும் ஒரு பின்னணி இருக்கின்றது. அதனையெல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு அதற்கு ஒரு பௌத்த வரலாற்றை புதிதாக கூறிக்கொண்டு அங்கு ஒரு பௌத்த விகாரையும் அமைத்து விட்டார்கள். அங்கிருந்த கோயிலை கட்டவிடாமல் செய்து விட்டார்கள். இன்று அங்கு பூஜை கூட நடப்பதில்லை. இப்படி தங்களின் இஷ்டத்திற்கு என்ன வேண்டுமென்றாலும் செய்யக்கூடிய ஒரு அதிகாரத்தை அவர்களுக்கு வழங்குகின்றார்கள். எனவே இதில் சமனான பங்களிப்பை வழங்கக்கூடிய தமிழ் நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள், அதில் இருப்பவர்கள் அனைவரும் நிபுணத்துவர்களா என்று எனக்கு தெரியாது. ஏனென்றால் பிக்குகள் இருக்கின்றார்கள். அவர்கள் என்ன தொல்பொருள் துறையில் என்ன நிபுணத்துவம் பெற்றிருக்கின்றார்கள் எனக்கு தெரியவில்லை. அவர்களை நாங்கள் பரிசோதிக்க வேண்டும். உண்மையிலே நிபுணத்துவம் பெற்றவர்களா அல்லது இனவாதிகளா இதில் இருக்கின்றார்கள் என்று. கடந்த காலம் இவர்களுடைய செயற்பாடுகள் மிகவும் மோசமான இனவாதத்தை அடியொற்றியதாகவே இருக்கின்றது. எனவேதான் அந்த எதிர்ப்பை நாங்கள் வெளியிட வேண்டிய தேவையில் இருக்கின்றோம்.
இப்போ பாராளுமன்றத்தில் நாங்கள் பார்த்தால் அரசாங்கத்திலே வடக்கு கிழக்கினை பிரதித்துவம் செய்து நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஏன் அவர்கள் இது சம்பந்தமாக இன்னமும் ஏதேனும் பேசவில்லை?
குறிப்பாக அரச தரப்பிலே இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி விடயங்களை பேசுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஏனென்றால் அரசாங்கம் என்னத்தை செய்கின்றதோ அதற்கு ஒத்துதக்கூடிய ஒரு தரப்பாகவே அவர்கள் பெரும்பாலும் இருக்கின்றார்கள். எனவேதான் அவர்களுடைய நடவடிக்கை தமிழ் மக்களுக்கான அரசியல் தேவைகளை பூர்த்தி செய்வதாக இல்லை. மாறாக NPP என்கின்ற அரசாங்கத்தில் உயர்மட்ட குழு எடுக்கின்ற முடிவுகளை வெளியிலே விளம்பரப்படுத்தும் ஒரு தரப்பாகவும், சில வழிகளில் கூறப்போனால் ஒரு ஃபேன் போய் என்று கூறுவார்கள், அதாவது ரசிக மனநிலை கொண்ட ஒரு தரப்பாகவும் தான் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். போதிய அரசியல் ஞானமற்றவர்களாகவும் பாராளுமன்றத்தில் சரியாக பேசக்கூட முடியாதவர்களாகவும் இருக்கின்றார்கள். எனவே இவர்களினுடைய அரசியல் செயற்பாடுகள் எந்த வகையிலும் தமிழ் மக்களினுடைய நீண்டகால போராட்டத்திற்கும் இந்த இனவாத செயற்பாடுகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கப் போவதில்லை என்பது என்னுடைய கருத்து.
ராஜீவ், அண்மையில் ஒரு ஊடக சந்திப்பை எனக்கு காணக்கூடியதாக இருந்தது. அரசாங்கத்தின் அமைச்சர் சந்திரசேகரன், ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் கூறுகின்றார், யாழில் மாவீரர்களை நினைவு கூற தமிழர்களுக்கு முழு உரிமை உண்டு என்கின்றார். ஆகவே நீங்கள் சொல்வதை பாருங்கள், இந்த விடயத்தை பாருங்கள். ஒரு அரச தரப்பில் இருக்கின்ற அமைச்சர் மாவீரர்கள் என்று சொல்லும் அளவுக்கு அவர்கள் மாறி இருக்கின்றார்கள். அவை இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து?
உண்மையாக விடுதலை புலி உறுப்பினர்களை பல்வேறு பெயர் கொண்டு தெற்கிலே அழைப்பார்கள். குறிப்பாக பயங்கரவாதிகள், பல மோசமான சொற்தொடர் கொண்டு அழைக்கின்ற செயற்பாட்டிலே தமிழ் மக்கள் எப்பொழுதும் அவர்களை தங்களுக்காக தியாகம் செய்த ஒப்பற்ற தியாகிகள் என்ற ஒரு பார்வையில் தான் தமிழ் மக்கள் பொதுவாக இருக்கின்றார்கள். அதனை அவர்களுக்கு நேரடியாக கூற முடியாத நிலை நாட்டினுடைய பாதுகாப்பு கருதி பாதுகாப்பு சூழ்நிலையால் இருக்கின்றது. ஒரு அமைச்சர், அரசாங்கத்தினுடைய ஒரு அமைச்சர் அவ்வாறு கூறியிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயம், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த மாவீரர்கள் என்பவர்கள் யார் என்பதை நாங்கள் சற்று பின்னோக்கி பார்க்க வேண்டும். இந்த மாவீரர்கள் உருவாவதற்கான அடிப்படை காரணம் என்ன என்பதை நாங்கள் பின்னோக்கி பார்க்க வேண்டும். சும்மா இருந்த ஒரு நாட்டிலே இங்கு யாரும் ஆயுதம் தூக்கி தங்களை உயிர் தியாகம் செய்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை. இந்த நாட்டிலே இன ரீதியான ஒரு பெரிய பாகுபாடு, அசமத்துவம் என்று சொல்வார்கள், சமத்துவமற்ற நிலை, இன ரீதியான பெரும் பாகுபாடு, தமிழ் மக்கள் பாரிய அச்சுறுத்தலுக்குள் தள்ளப்பட்டமை, தமிழ் மக்களினுடைய இன ரீதியான ஒடுக்குமுறை, பாரிய இன ஒடுக்குமுறை விடுதலை புலிகளின் உருவாக்கத்துக்கு முன்னர் மிக மோசமாக இருந்தது. எனவே தமிழ் மக்கள் அந்த இன ஒடுக்குமுறைக்கு எதிராக பல்வேறு வகையான போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். அதில் ஒரு போராட்டம் தான் ஆயுத போராட்டம். இந்த ஆயுத போராட்டத்திலே மடிந்தவர்கள் தான் என்று மாவீரர்கள் என்று போற்றப்படுகின்றார்கள். அப்படியான நிலையில் ஒரு அமைச்சர், அரசு அமைச்சர் அப்படி அவர்களை விழிப்பது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சிறந்த முன்னேற்றமாக நான் கருதுகின்றேன். சென்ற முறை மாவீரர் தினத்திலே பங்கேற்ற சிலர் கைதாகியிருந்தார்கள் பயங்கரவாத தடை சட்டத்தில். ஆனால் மறுமுனையில் அரசாங்கம் இன்று வரை விடுதலை புலிகளை பயங்கரவாதிகள் என்ற போர்வையில் தான் தடை செய்து வைத்திருக்கின்றது. எனவே அதனையும் நாங்கள் பார்க்க வேண்டும். ஜேவிபி எப்படி ஒரு ஆயுத போராட்டத்திலிருந்து பின்னர் ஒரு அரசியல் இயக்கமாக அங்கீகரிக்கப்பட்டதோ, விடுதலை புலிகளுக்கும் அப்படியான ஒரு அங்கீகாரம் நிச்சயமாக தேவை. என்ற ஜேவிபியின் காலத்திலேயும் எத்தனையோ உயிர்கள் போயிருக்கின்றது. எனவே அந்த யுத்தம் எதற்காக நடைபெற்றது, யார் தியாகத்தை மேற்கொண்டார்கள் என்ற அடிப்படையில் அந்த அங்கீகாரம் தேவைப்படுகின்றது. சந்திரசேகரன் இப்படி குறிப்பிடுவது உண்மையாக இருந்தால் அவர் அதனை பாராளுமன்றத்தில் வெளியிலே சிங்கள மக்களுக்கும் சொல்ல வேணும். தனியே தமிழ் மக்களுக்கு வாக்குகளை பெறுவதற்காக அல்லது யாழ்ப்பாணத்தில் மட்டும் கூறிவிட்டு அமர்வது முறையல்ல. இங்கும் அவர் அந்த கருத்தை கூறுவாராக இருந்தால் அதன் பெறுமதி இன்னும் அதிகமாக இருக்கும். அது மட்டுமின்றி இந்த முறை வரப்போகின்ற அந்த மாவீரர் தின நிகழ்வுகளுக்கு எந்தவித கெடுபிடியும் இல்லாத ஒரு நிலை இருக்க வேண்டும். அந்த உரிமை உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதேபோல் இந்த மாவீரர்கள் என்று கூறக்கூடியவர்கள் எதற்காக அந்த தியாகத்தை செய்தார்கள் என்றால் ஒரு அதிகாரத்திற்காக. தமிழ் மக்கள் அரசியல் அதிகாரமற்றவர்களாக இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு ஒரு அரசியல் அதிகாரம் வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த போராட்டத்தை செய்தார்கள். எனவே அவர்களை கௌரவப்படுத்துவது என்பது அவர்கள் எதற்காக போராடினார்களோ அந்த விடயங்களை செய்து கொடுப்பதில் தான் இருக்கின்றது. ஆனால் NPP அரசாங்கமோ இன்று மிச்சமாக இருக்கக்கூடிய 10-12 அரசியல் கைதிகளை கூட விடுதலை செய்ய மாட்டோம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இரண்டு முகங்களை காட்டுகின்றார்கள் என்கின்ற அந்த பார்வை எனக்குள் எப்பொழுதுமே இருக்கின்றது.
ரைட். அதே மாதிரி தான் இப்போ அண்மைய நாட்களாக எங்களுக்கு சோசியல் மீடியாவில் பல இடங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. உங்கள் கட்சியை சேர்ந்த சொஸ்டிகா அவர் பலரால் விமர்சிக்கப்பட்டு வருகின்றார். அந்த விடுதலை புலிகள் இயக்கம் சம்பந்தமாக அவர் ஒரு சில இடங்களில் கூறி வருகின்ற கருத்து, இதற்கு முன்பதாகவும் அவருடைய ஒரு விதமான கருத்து மிகவும் சர்ச்சையை கிளப்பியிருந்தது. இப்பொழுது அண்மையில் அவர் இந்த விடுதலை புலிகள் இயக்கம் சம்பந்தமாக சொன்ன ஒரு விடயம் மீண்டும் ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கின்றது. அவரோடு சேர்த்து உங்களுக்கும் இப்பொழுது பல விமர்சனங்கள், நீங்கள் எல்லாம் கட்சி செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற அந்த புகைப்படங்களை வைத்து நீங்களும் விடுதலை புலிகளுக்கு எதிரானவர், தமிழ் தேசியத்துக்கு ஆதரவானவர்களுக்கு எதிரானவர்கள் என்று உங்களையும் விமர்சித்து வந்தார்கள். ஆகவே இது சம்பந்தமாக கேட்க போனால் நீங்கள் விடுதலை புலிகளுக்கு எதிரானவரா?
எங்களுடைய அரசியல் என்பது 2009க்கு முன்னர் வெறுமனே விடுதலை புலிகளை நம்பித்தான் எங்களுடைய வாழ்க்கையே இருந்தது. நான் 2009 வரையில் ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் தெளிவாக இருந்திருக்கின்றேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 2004 காலப்பகுதிகளில் சமாதான ஒப்பந்தம் கைச்சாத்திட்ட பொழுது அவர்களுடைய அரசியல் அலுவலகம் திருகோணமலையில் இருந்தது. அங்கு நான் அவர்களோடு இணைந்து பல பணிகளை ஆற்றி இருக்கின்றேன். என்னுடைய பாடசாலை சார்பாக எத்தனையோ நிகழ்வுகளில் முதன்மையான ஒருவராக கலந்து கொண்டிருக்கின்றேன், பேச்சுகளை நிகழ்த்தி இருக்கின்றேன், மாணவர் எழுச்சி நாட்களை நடத்தி இருக்கின்றேன், மேடைகளில் பேசியிருக்கின்றேன், பொங்கு தமிழ்களில் கடந்து கொண்டிருக்கின்றேன். எனவே அவர்கள் இருக்கும் பொழுது அங்கு போராட்டத்தில் நான் பங்கு பெறாவிட்டாலும் அவருடைய அரசியல் நடவடிக்கையில் ஒரு என்னால் முடிந்த சிறிய பங்களிப்பை நான் செய்திருக்கின்றேன். அதேபோல் 2005ஆம் ஆண்டு மார்ச் 3ஆம் திகதி எங்களுடைய பாடசாலைக்கு முன்னால் சட்டவிரோதமாக ஒரு சிங்கள குடியேற்றம் ஒன்றை அமைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்ட பொழுது அங்கு விடுதலை புலிகளோடு கலந்துரையாடி, அந்த நேரத்தில் சமாதான காலம் இருந்தது, அவர்கள்தான் முதன்முறையாக என்னை வீதிக்கு இறங்கி போராடச் சொன்னார்கள். அவர்களுடைய வழிகாட்டலில் தான் என்னுடைய முதலாவது போராட்டமே இடம்பெற்றது. எனவே அவர்கள் மீதான அந்த மரியாதை, அவர்களுடைய தியாகத்தின் மீதான அந்த ஒப்பற்ற தியாகத்தின் மீதான மரியாதை, அவர்களுடைய அரசியல் அந்த அடக்குமுறைக்கு எதிரான அந்த அரசியல் மீதெல்லாம் எனக்கு எந்த விதமான விமர்சனமோ விமர்சிக்கிறதுக்கான தகுதியோ இல்லை. நான் அதை பற்றி பேசுறது கூட இல்லை. என்னுடைய பங்களிப்பெல்லாம் இன்று இருக்கின்ற அரசியல் சூழ்நிலையில் என்னால் சில விடயங்களை வெளிப்படையாக பேசுவதில் சிரமம் இருக்கின்றது. என்னுடைய அரசியலை மிக குறுகிய வட்டத்திற்குள் அடக்குவதற்காக பலர் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இங்கு இருக்கக்கூடிய சிங்கள ராவே என்கின்ற அமைப்பு என்னை விடுதலை புலி என்று குற்றம் சாட்டியதற்காக நான் நேரடியாக ஹியூமன் ரைட்ஸில் மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்திருக்கேன். இன்றைக்கும் வழக்கு இருக்குது. உங்களுக்கு நீங்கள் தான் அந்த வீடியோ எனக்கு எடுத்தீங்க, உங்களுக்கு தெரியும். என்னை நோக்கி இங்கே இருக்கக்கூடிய சிங்கள மோசமான இனவாதிகள் எப்பொழுதுமே விடுதலை புலி என்றுதான் குற்றம் சாட்டி கொண்டிருப்பார்கள். மறுமுனையில் சில தமிழ் மக்கள் வெகு சிலர் புரிந்து கொள்ளாமல் எங்கள் மீது சில காழ்ப்புணர்வை காட்டுவது மிகவும் பிழையானது. நான் இருக்கக்கூடிய இந்த கூட்டணி விடுதலை புலிகள் தொடர்பாக அப்படியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கவில்லை, இருக்க போவதும் இல்லை. அவர்கள் அதனை ஒரு போராட்டமாகத்தான் பார்க்கின்றார்கள். தனிப்பட்ட ரீதியிலே சிலருக்கு சில மாற்று கருத்துக்கள் இருக்கின்றது. அது தொடர்பாக நாங்கள் உள்ளகத்திலே உரையாடி கொண்டுதான் இருக்கின்றோம். இங்கே இருக்கக்கூடிய நிலையிலே என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
சுஸ்திகா அருளிங்கம் என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றார்? காரணம் அவருடைய விமர்சனங்கள், கருத்துக்கள் தான் விமர்சிக்கப்பட்டது அதிகமாகும்.
அவருடைய நிலைப்பாடு அவர் தெளிவாக பல தடவை கூறியிருக்கின்றார். அவர் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டுதான் இருக்கிறார். அவருடைய நிலைப்பாட்டை என்னிடம் கேட்பது அது நான் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. ஆனால் ஸ்வஸ்திகாவுடைய
ஆனால் நீங்கள் எல்லாம் ஒரே கட்சியில் இருக்கின்றீர்கள், ஆகவே அதனால் தான் நான் உங்களிடம் இந்த கேள்வியை எழுப்புகிறேன்.
ஒரே டில்ஷான் அது சரி. ஆனால் உண்மையாக என்னென்னா நாங்கள் ஒரு கட்சி அல்ல, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் என்ப பிஎஸ்சி, அதாவது மக்கள் போராட்ட முன்னணி என்பது ஒரு கட்சி அல்ல, அது ஒரு கூட்டணி. அது ஒரு கூட்டணி, பல உருவான கூட்டணி, பலரை ஒன்றிணைத்து உருவான ஒரு கூட்டணி, தனிப்பட்ட பல கொள்கைகளை உடையவர்களை ஒரு பொது கொள்கையில் இணைக்கின்ற ஒரு அமைப்பு.
அறகலையிலிருந்து உருவான
இங்கு பல்வேறு தரப்பு இருக்கும். அந்த கட்சிக்கென்று அந்த கூட்டணிக்கென்று இருக்கின்ற கொள்கைகள் அனைத்திலும் நாங்கள் உடன்படுகின்றோம். தனிப்பட்ட நபர்கள் வேறு வேறு கொள்கைகளில் இருப்பார்கள். இது எப்படி ஒரு அரசியலுக்காக, அதாவது வாக்குகளுக்காக அல்லது வாக்கு என்று சொல்ல முடியாத ஒரு தேர்தலுக்காக ஒன்றிணைகின்ற கூட்டணிகள் இருக்கின்றது தானே, அதே போல இது ஒரு செயற்பாட்டுக்காக ஒன்றிணைந்த கூட்டணி தான். இவர்களோடு நாங்கள் ஒரு கட்சியில் இல்லை. அதுதான் முதலாவது புரிந்துணர்வு. என்னுடைய நிலைப்பாட்டை நான் எவ்வளவு தெளிவாக கூறக்கூடியதாக இருக்கின்றது என்றால், நான் ஒரு இடத்தில் அவர்களுடைய அனைவரது கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்டு இல்லை. நாங்கள் வித்தியாசம் வித்தியாசமான கொள்கையில் பலர் இருக்கின்றோம். அங்கிருக்கக்கூடிய பலர் இடதுசாரிய தத்துவத்தை பின்பற்றக்கூடியவர்கள். நான் ஒரு தமிழ் தேசியத்தை பின்பற்றுகின்ற ஒருவன். இப்படி முரணுக்குள் தான் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் பொதுவிலே தமிழ் மக்களுடைய சுயநிர்ணயம் தொடர்பான விடயங்களாகட்டும், பயங்கரவாத தடை சட்டம், அரசியல் கைதிகளுடைய விடயம், இராணுவமயமாக்கலை எதிர்ப்பது, காணாமலாக்கப்பட்டோருக்கான தீர்வு, 9ஆம் சரத்திலே பௌத்தத்தை நீக்குவது தொடர்பான விடயங்களில் நாங்கள் அனைவரும் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். எனவே ஏதோ ஒரு வகையிலே பல நிலைப்பாடுகள் தமிழ் மக்களுக்கு சாதகமாக இருப்பதால் நாங்கள் அங்கு செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த செயற்பாடுகள் அனைத்துமே எங்களுடைய மக்களுக்கு இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் தெற்கிலே இருந்து செய்யக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு சிறப்பான இடமாக இது இருப்பதால் நாங்கள் இங்கு இருக்கின்றோம். இப்பொழுது நான் இதிலிருந்து விலகிவிட்டால் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய இடைவெளியை எப்படி நிரப்புவதென எனக்கு தெரியாது. நான் விலகலாம், எனக்கு பிரச்சனை இல்லை. விலகினால் இந்த தெற்கிலே செய்யக்கூடிய இந்த வேலைகளை, பேசக்கூடிய விடயங்களை செய்வதற்கு பெரிய ஒரு இடைவெளி ஒன்று உருவாகும். அது அந்த பயன்தான் எனக்கு இருக்கு.
ரைட் ராஜீவ், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் முன்வைக்கப்பட்ட 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன? இது பெரும்பாலும் பலராலும் பொருளியல் நிபுணர்களால் சொல்லப்படுகின்றது, வரலாற்றில் ஒரு சிறப்பான ஒரு பட்ஜெட், வரவு செலவு திட்டம். மக்கள் அதாவது பேலன்ஸ் பண்ணி இருக்கின்றார்கள், இரண்டு பக்கம் சரியான ஒரு பேலன்சிங்கில் இந்த பட்ஜெட் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. உங்களுடைய பார்வையில் இந்த பட்ஜெட் எப்படி? நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள் ஒரு விடயம், பாதுகாப்பு பிரிவுக்கு அதிகமான பணம் ஒதுக்கப்படுகிறது, யுத்தம் இல்லாத நாட்டிலே பாதுகாப்பு பிரிவினருக்கு எதற்கு இவ்வளவு பணம் என்று உங்கள் கருத்தை நீங்கள் முன்வைக்கலாம்.
தொடர்ச்சியாக இந்த பாதுகாப்பு செலவினம் மோசமான ஒரு அதிகரிப்பை காட்டிக்கொண்டே இருக்கின்றது. சென்ற முறை விட இந்த முறை 442 பில்லியனில் இருந்தது, இந்த முறை 455, 12 பில்லியன்கள். இந்த 12 பில்லியன் என்பது எவ்வளவு பெரிய பெறுமதி என்பது உங்களுக்கு தெரியும். பல விடயங்களுக்கு ஒரு ஒரு பில்லியன் தான் ஒதுக்கப்படுகின்றது. ஆனால் பாதுகாப்பு செலவினத்தினுடைய அதிகரிப்பு 12 பில்லியனாக இருக்கின்றது. இதற்கான காரணங்களை நாங்கள் ஆராயும் பொழுது பாதுகாப்பு பிரிவிலே கிட்டத்தட்ட 3,50,000 பேருக்கு மேல் இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து இளைஞர்கள். அவர்களை வேற விடயங்களில், உற்பத்தி துறையிலே வேற வேற இலங்கைக்கு பிரியோசனமான விடயத்திலே அவர்களை வேலைக்கு ஈடுபடுத்த பட வேண்டிய தேவை நாங்கள் இருக்கின்றோம். உலகத்திலே அதாவது மொத்த சனத்தொகைக்கும் இராணுவத்தினுடைய அளவிற்கும் நீங்கள் ஒரு விகிதாசாரத்தை எடுத்து பார்க்கும் பொழுது உலகில் இலங்கை 14வது இடத்தில் இருக்கின்றது. இப்போ இந்த மோசமான இவ்வளவு பெரிய இராணுவம் எதற்கு? இந்த இராணுவத்தை வைத்திருப்பதால் நீங்கள் இடங்களை விட முடியாமல் இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கு நெருக்குவாரத்தை கொடுக்கின்றீர்கள். நீங்கள் இந்த இராணுவத்தை அங்கிருந்து அகற்றி அவர்களில் பாதியாக குறைச்சி செலவையும் குறைச்சி நாட்டை அபிவிருத்தி செய்யலாம். எத்தனையோ சின்ன சின்ன செலவுகளை கட்டுப்படுத்தணும் என்று போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். கார் வாங்க வேணாம், நடந்து போறேன், ஹெலிகாப்டர்ல போயிடலாம் எல்லாம் அவ்வளோ பெரிய விளம்பரம் செய்கின்றீர்கள். ஆனால் மிகப்பெரிய செலவாக இருக்கக்கூடிய இந்த இராணுவ செலவை, பாதுகாப்பு செலவை நீங்கள் குறைக்க வேண்டும். என்ற எங்களோட நாட்டினுடைய அளவிற்கும் எங்களோட நாட்டினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கும் சம்பந்தமே இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய பாதுகாப்பு செலவினத்தை நாங்கள் எதிர்கொள்கின்றோம். இதற்கான பிரதான காரணம் நான் பார்க்கின்றேன் என்னவென்றால், இலங்கையில் சரியான வேலைவாய்ப்புகள் இல்லை. அந்த வேலைவாய்ப்பை வழங்க முடியாமல் தான் அவ்வளவு பேரை வைத்திருக்கின்றார்கள். அவர்களை வெளியில் விட்டால் அவர்கள் பல சூட்டுச் சம்பவங்களை நடத்துவார்கள் என்ற பயமெல்லாம் இவர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் இவ்வளவு ஒழுக்கமான இராணுவம் என்று வெளியில் சொல்வார்கள். ஆனால் இந்த பயம்தான் அவர்கள் செய்யாமல் இருப்பதற்கான காரணம். எனவே அது ஒன்று. அதை தாண்டி பார்த்தால் கிட்டத்தட்ட 92 விதமான வருமானம் எங்களுக்கு வரி வருமானத்திலிருந்து தான் கிடைக்கின்றது. அதிலும் நேரடி வரி, மறைமுக வரி என்று இருக்கின்றது. மறைமுக வரி தான் மிக அதிகமாக நாங்கள் வருமானத்தை உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மறைமுக வரி அனைவரிடமிருந்து 18% அனைத்து பொருட்கள் மீதும் அனைவரிடமிருந்தும் வசூலிக்கப்படுகின்றது. அந்த மக்கள் மிகவும் வறுமை கோட்டுக்குள் இருக்கின்ற மக்கள் தான் அதிக அளவு வரி பங்களிப்பை செய்கின்றார்கள். இது மோசமான ஒரு செயற்பாடு. இதை நாங்கள் சரிப்படுத்த வேண்டும். இந்த ரேஷியோ என்று சொல்வார்கள், நேரடி வரைக்கும் டிரெக்ட் டேக்ஸ் இன்டிரெக்ட் டேக்ஸுக்குரிய ரேஷியோ வந்து எங்கள் நாட்டில் மிகவும் மோசமாக இருக்குது. அதை நாங்கள் இன்னும் சரியாக நடத்தி கொண்டோம். இது மட்டுமல்ல, பல்வேறு ஏனைய விடயங்களை நாங்கள் அதில் ஆராய்ச்சி செய்யலாம். அதை நாங்கள் இன்னொரு தடவை இந்த பட்ஜெட் தொடர்பாக முழுமையாக நாங்கள் சில விடயங்களை பேசியிருக்கின்றோம், பேசவிருக்கின்றோம். அதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், ஆராயலாம்.
இன்னும் விரிவாக ஆழமாக அதில் பேசலாம் நிச்சயமாக.
மற்றும் ஒரு விடயம் தான் இப்போ அண்மை நாட்களாக பிரதான பேசு பொருளாக, தமிழ் தரப்பிலே பிரதான பேசு பொருளாக இருக்கிற விடயம் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய ஒரு சர்ச்சையான விடயம் தான் அது. இப்போ நீங்க கூட 4 நாட்களுக்கு முன்பதாக உங்களுடைய Facebookல ஒரு பதிவு போட்டிருக்கிறீர்கள். செல்வம் அடைக்கலநாதனால் மிரட்டப்பட்டு பின்னர் உயிரிழந்த நபர் தொடர்பாக போலீசாருக்கு போதிய தகவல்கள் சென்று சேரவில்லை. போலீஸ் தலைமையகத்தில் அவரது குரல் பதிவு என கூறப்படும் தகவல் மற்றும் மிரட்டப்பட்ட காரணம், அதன் பின்னர் குறிப்பிட்ட நபரின் மர்ம மரணம் தொடர்பான விசாரணை செய்யுமாறு என்னால் முறைப்பாட்டை வழங்க முடியும், அதாவது உங்களால் முறைப்பாட்டை வழங்க முடியும் என்று குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். உயிரிழந்த நபர் தொடர்பான மேலதிக தகவல் தெரிந்தவர்கள், உறவினர்கள் யாரும் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளவும், தகவல்களை ரகசியமாக இருக்கும். யாரும் தொடர்பு கொண்டார்களா? தகவல்களை வழங்கினார்களா?
என்னிடம் தகவல்கள் வந்து சேர்ந்திருக்கின்றது. ஓரளவுக்கு தகவல்கள் கொடுத்திருக்கின்றார்கள். சில பேருக்கு பயம் இருக்கின்றது. உண்மையில் எங்களுடைய அரசியல் செயற்பாட்டில் இது ஒரு முக்கியமான விடயம் அல்ல. ஆனால் இதில் இருக்கிற சிக்கல் நான் சொல்றேன், இது சட்டத்துறை சரியான முறையில் செயற்பட்டிருந்தா இதில் இப்போ நாங்கள் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது தொடர்பாக யாருமே வாய் திறப்பதாக இல்லை. பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட யாருமே இது தொடர்பாக இன்று வரை சரியான ஒரு கருத்துக்களை முன்வைக்கவில்லை. எனவேதான் என்னை பொறுத்தவரை
அதன் பின்னணியில் எதுவும் காரணங்கள் இருக்கின்றதா?
அதை சற்று குழப்பமாக இருக்கின்றது. ஏனென்றால் எவ்வளவு பெரிய பிரச்சனைக்குரியவர்கள் மஹிந்த ராஜபக்சக்களை கூட எதிர்த்து பேசுகின்றவர்கள் ஏன் இந்த விடயத்தில் இவ்வளவு மௌனமாக இருக்கின்றார்கள் என்பதற்காகத்தான் நான் இதனை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில் ஒரு குரல் பதிவு செல்வம் அடைக்கலநாதன் என்று கூறப்படுகின்ற ஒரு குரல் பதிவு வந்திருக்கின்றது. அதில் அந்த இறந்த நபர் சுரேஷ் என்கின்ற நபருக்கு மேல் செல்வம் அடைக்கலநாதன் மிகுந்த கோபத்தோடு சில விடயங்களை கூறுகின்றார், பழி வாங்குவேன் என்று கூறுகின்றார். அந்த குரல் பதிவு செல்வம் அடைக்கலநாதனுடையதா என்பதை முதலில் விசாரணை மூலம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். செல்வம் அடைக்கலநாதன் விசாரிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அந்த மிரட்டலுக்கு சிறிது காலத்தின் பின்னர் அந்த குறிப்பிட்ட நபர் இறந்திருக்கின்றார். அதேபோல் இவர்களது கட்சியைச் சேர்ந்த விந்தன் கனகரட்னம் என்கின்ற நபர் அவருடைய நேர்காணலிலே மிக பல விடயங்களை கூறுகின்றார். அங்கு 2 மில்லியன் அளவிலே ஒரு ஹெரோயின் போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்ட ஒருவரை செல்வம் அடைக்கலநாதன் விடுதலை செய்து தருவதாக கூறிய ஒரு பெண்ணிடம் 2 மில்லியன் ரூபாய்கள் பெற்றதாக கூறுகின்றார். பின்னர் அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக கூறுகின்றார். அதேபோல் மலையகத்திலிருந்து இருக்கின்ற ஒரு இளைஞரை இப்படி கொலை செய்ததாக கூறுகின்றார். அதேபோல் சுரேஷ் என்கின்ற நபரை இவர்தான் மோசமாக மிரட்டினார், அந்த கொலைக்கு இவர்தான் காரணம், அது அந்த தூண்டுதலுக்கு இவர்தான் பின்னணியாக இருந்தவர் என்பதையும் கூறுகின்றார். தன்னிடம் பல தகவல்கள் இருப்பதாகவும் கூறுகின்றார். எனவே இந்த தகவல் அனைத்தையும் உரிய தரப்பு சரியாக பெற்றுக்கொண்டு இதற்கான நீதி விசாரணை ஒன்று இடம்பெற வேண்டும். ஏனென்றால் இவர் மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். எனவே இவர் இப்படியான விடயங்களை செய்துவிட்டு சர்வசாதாரணமாக இருக்க முடியாது என்கின்ற ஒரு அடிப்படையில், அதாவது குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் டெல்ஷான் இதில் லஞ்சம் 20 லட்சம், போதைப்பொருள், பாலியல் குற்றச்சாட்டு, கொலை குற்றச்சாட்டு, இவ்வளவு இருக்கு, நிறைய விடயங்கள் இருக்கின்றன. எனவே இதனை சர்வசாதாரணமாக கடந்து போக முடியாது. இதில் உண்மையிலே முதன்மையாக பேச வேண்டியவர்கள் நாங்கள் அல்ல. இதில் பேச வேண்டியவர்கள் எல்லாம் எதற்காக மௌனமாக இருக்கின்றார்கள் என்று எனக்கு தெரியாது. நாங்கள் எங்களுடைய அரசியல் விடயங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம், அதில் இதுவும் இருக்கின்றதான். ஆனால் இதனை இன்னும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தரப்புகள் பேசியிருக்கலாம். பல விடயங்களில் குரல் கொடுக்கின்றவர்கள் ஏன் இந்த விடயத்தில் மௌனமாக இருக்கின்றார்கள் என்பது எனக்கு பெரும் கேள்விக்குறியாக இருக்கின்றது.
ரைட். மற்றும் ஒரு இறுதியான முக்கியமான விடயம், இப்போ சிங்கள ஊடகங்களில் நேற்று முன்தினமெல்லாம் போட்டு பிரதானமாக அடிக்கிற ஒரு செய்தி தான், முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் தாவூத் இப்ராஹிம் இந்தியாவில் இருக்கின்ற பெரிய ஒரு கேங்ஸ்டர் பாகிஸ்தானியர், ஆகவே அவரோடு இணைந்து இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தை மீண்டும் ஆரம்பிக்க போகிறார்கள், அதிலிருந்து கிடைக்கின்ற வருமானம் நிதியின் மூலமாக புலிகள் இயக்கத்தை மீண்டும் மீளுருவாக்கப் போகிறார்கள் என்ற ஒரு செய்தி இப்போ பரவலாக சொல்லப்பட்டு வருது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து, இது சம்பந்தமாக தேடி பார்த்தீர்களா, எதுவும் உண்மைத்தன்மை இருக்கின்றதா? இப்போ ஏன்னா சிங்கள ஊடகங்கள் இதை ஒரு பிரதான செய்தியாக பார்க்கின்றது.
விடுதலை புலிகள் தொடர்பாக விடயங்கள் வரும் பொழுது இந்த சிங்கள ஊடகங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு பேசுபொருள். விடுதலை புலிகளை வைத்துத்தான் இங்கே அரசியல் நடந்து கொண்டிருக்கு இன்றைக்கு வரைக்கும். அதேபோல் இந்தியாவும் வந்து நேற்று இந்தியாவில் ஒரு தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. அவர்களுடைய புலனாய்வு அப்படியான தாக்குதல்களை நிறுத்துவதற்கு ஒரு புலனாய்வு வேலையும் செய்யவில்லை. இந்த புலனாய்விலே தாவூத் இப்ராஹிம் எங்கே இருக்கின்றார், எப்படி இருக்கின்றார், எவ்வளவு காலத்துக்கு மேல் இந்தியாவிலேருந்து போனவர், இன்றைக்கு வரைக்கும் இந்தியாவால் தேடப்படுற ஒரு மிக பிரதான குற்றவாளியாக இருக்கிறார். இன்றைக்கு வரைக்கும் அவரை கண்டே பிடிக்கல, அவர் எங்கே இருக்கிறாருன்னே தெரியாது. தாவூத் இப்ராஹிம் மும்பை குண்டுவெடிப்புக்கு காரணமானவர் என்று சொல்லி அவரை இன்று வரைக்கும் தேடிக்கொண்டிருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு விஷயம் தெரிஞ்சவங்க அவரே கண்டுபிடிக்காத நிலையில் இருக்கின்றார். இந்தியாவினுடைய தகவல்களை எந்த அடிப்படையில் நாங்கள் நம்புவது, எதை வந்து எப்படி பேசுபொருள் ஆக்குவது என்று தெரியவில்லை. இன்னொரு விடயம், யார் விடுதலை புலிகள் என்பதை நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யார் ஏதாவது ஒரு தலைமைத்துவம் இருக்கின்றதா, ஏதாவது ஒரு அமைப்பு ரீதியாக இயங்குகின்றார்களா? கருணா செய்கின்ற விடயத்தையும் விடுதலை புலிகள் என்று நீங்கள் சொல்ல முடியுமா? பிள்ளையான் செய்கின்ற விடயத்தை விடுதலை புலி என்று சொல்ல முடியுமா? பல வருடங்களுக்கு முதல்ல விடுதலை புலிகள் உறுப்பினராக இருந்த ஒருவர் இன்று ஏதோ ஒரு குற்றச்செயலை செய்யும் பொழுது அது விடுதலை புலி செய்தென்று சொல்ல முடியுமா? எனவே இதில் என்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது, இவர்கள் யாரை குற்றம் சாட்டுகின்றார்கள் என்பதை முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது குறிப்பாக இப்படியான குற்றச்சாட்டுகள் தமிழ் மக்களினுடைய அரசியலையும் இங்கு வாழ்கின்ற தமிழ் மக்களினுடைய பாதுகாப்பையும் கேள்விக்குட்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. எனவே ஒரு செயற்பாடை, ஒரு விடயத்தை முன்னெடுக்கும் பொழுது அதனை ஒரு லேபிள் ஒன்றை போடுவது வந்து அவ்வளவு ஒரு சரியான அணுகுமுறை இல்லை. இதை பரவலாக இந்த ஊடகங்கள் முழுவதிலும் இது ஒரு பேசுபொருளாக்கப்பட்டிருக்கின்றது. இதன் தகவலை கூட நான் இன்னும் சரியாக உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் இந்தியா போன்ற ஒரு பொறுப்பற்ற விதமாக இந்த விடயங்களை கையாளுகின்ற ஒரு நாடு இந்த மக்களினுடைய பிரச்சனைக்கான தீர்வு தொடர்பாக என்றும் பேசியது கிடையாது. இப்படியான விடயங்களை மிக இலகுவாக இங்கு பேசுவதற்கு வேறு அரசியல் காரணங்களும் இருக்கலாம். என்ற நாடுகளுடைய அரசியல் காரணங்களை நாங்கள் நன்கு அறிந்திருக்கின்றோம், அரசியல் விளையாட்டுகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எனவே நாங்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதேபோல் இதனை, இந்த குற்றச்சாட்டை யார் ஏற்றுக்கொள்வது, யார் நிராகரிப்பது, யார் இதற்கு பொறுப்பு என்பதெல்லாமே தெரியாது. எனவே இதனை ஒரு கடந்து செல்வதை நல்லவன் நான் நினைக்கிறேன்.
ரைட், நிச்சயமாக அவதானிப்போம். அது சம்பந்தமாக இன்னும் ஆழமாக நாங்கள் தேட வேண்டும். நிறைய விடயங்கள் இருக்கின்றது. அவை இன்று இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட ராஜ்குமார் ராஜீவ்காந்த் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நன்றி டில்ஷான்.
தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். ஒளிப்பதிவாளர் சமில்க சம்பத் மற்றும் ரிசிஹருணன், நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.